ஹலோ விவேஸ் அனைவருக்கும் வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாத ராசி பலன் மீனராசி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் மீனராசிக்கு சுக்கிரன் உச்சமடைவது முயற்சிகளுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் ஆனால் அத்தமஸ்தான அதிபதி உச்சமடைவது நல்லதல்ல இருப்பினும் பிற கிரகங்களின் சஞ்சாரம் சாதகமாக உள்ளன ஏப்ரல் மாதத்தின் தொடக்கத்திலே பல கிரகங்கள் இடமாறுகிறது மீனராசிக்கு சுகஸ்தானம் மற்றும் பாகிஸ்தானத்தை அதிபதியான சுக்கிரன் குடும்ப வீட்டில் உச்சமடைகிறார் ஏப்ரல் முதல் நாளே புதன் வக்கரமடைகிறார் ராகு மற்றும் சூரியனுடன் சேர்கிறார் புதன் மற்றும் குரு சேர்க்கை செவ்வாய் மற்றும் சனியின் சேர்க்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிப்பயிற்சி பலன்களில் கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்தும் மீனராசிக்கு வக்ர புதன் பயிற்சி உச்சம் பெற்ற சுக்கரன் பயிற்சி போன்றவை அற்புதமான மாற்றங்களை கொடுக்கும் இதில் மீனராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்தின் கிரகங்களின் பேச்சு ஏப்ரல் ஒன்னு முதல் மீனராசிக்கு உங்கள் ராசிக்கு விரயமாக இருந்த சுக்கிரன் உச்சமடைகிறார் பின்னர் சுக்ரன் ஏப்ரல் இருபத்தி மூணு அன்று மேசராசிக்கு குடும்பஸ்தானத்துக்கு பேச்சு ஆகிறார் ஏப்ரல் இரண்டு முதல் மேசராசியில் சுகஸ்தானத்தின் அதிபதி மற்றும் திருமண வீட்டின் அதிபதி புதன் வக்கரம் அடைகிறார் ஏப்ரல் ஒன்பது முதல் புதன் மீனராசிக்கு பின்னோக்கி செல்கிறார் ஏப்ரல் பதினாலு முதல் சூரியன் ராசியில் இருந்து குடும்ப வீட்டுக்கு சென்று மேசராசியில் உச்சமடைகிறார் குருவுடன் இணைகிறார் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வரை உங்கள் ராசியில் ஜென்மசனியுடன் செஞ்சரித்து வந்த செவ்வாய் ஏப்ரல்

மாதத்தின் பிற்பகுதியில் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம் அதனால் எச்சரிக்கை தேவை இதில் சாதமான பலன்கள் ஏப்ரல் மாதம் மீனராசிக்காரர்களுக்கு நற்பலன் கிடைக்கும் இந்த மாதம் நீங்கள் திட்டமிட்ட வேலைகள் சரியான நேரத்தில் முடிவடையும் இதன் காரணமாக உள்ளுக்குள் வித்தியாசமான நம்பிக்கையும் ஆற்றலையும் காண்பீர்கள் தொழில் ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு கலவையாக இருக்கும் இருப்பினும் உங்களுக்கு பல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் பணியிடத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க அதிக வாய்ப்புள்ளது வேலை செய்பவர்கள் புதிய இடத்தில் வேலை செய்ய முடிவு செய்யலாம் இப்போது எடுக்கப்படும் முயற்சிகள் செல்வாக்குமிக்க நபரின் உதவியுடன் வெற்றி பெறும் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் மற்றும் பதவியோருக்கான வாய்ப்புகள் அமையும் மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் எங்கிருந்தோ எதிர்பாராமல் திடீர் பணவரவு இருக்கும் இருப்பினும் இந்த காலகட்டத்தில் ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும் வியாபாரம் வளர்ச்சியையும் லாபத்தையும் தரும் இந்த நேரத்தில் உங்கள் மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினரிடமிருந்து முழு ஆதரவை பெறுவீர்கள் மாதத்தின் நடுப்பகுதியில் நீதிமன்ற வழக்குகளில் உங்களுக்கு சாதமான முடிவுகள் வரும் எதிரிகள் உங்களுடன் சமரசம் செய்து கொள்ள முயற்சி செய்யலாம் இதில் கவனமாக இருக்க வேண்டியது மீனாசிக்காரர்களுக்கு வேலை மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான மாற்றம் ஏற்பட்டால் கூட எதிர்பாராத தடைகள் அல்லது முடக்கம் ஏற்படலாம் அதனால் தேவை வருமானம் அதிகரிப்பதை ஏதேனும் ஒரு வகையில் ஒரு சேமிக்க முயற்சி செய்யுங்கள் ஏப்ரல் இருபதாம் பிறகு ராசிகள் செவ்வாய் மற்றும் ராகசேர்க்கு நடைபெறுவது உடல் ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்தலாம் ஏப்ரல் மாதம் மீனராசிக்காரர்களுக்கு வேலையில் முன்னேற்றம் ஏற்படும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை வணங்க வேண்டிய தெய்வம் இஸ்து தெய்வம் குலதெய்வ வழிபாடு வீட்டில் செல்லும் பிறகு இது செய்தாலே போதும் மகாலட்சுமி படத்துக்கு தினமும் காலை மாலை நெய் தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் ஏதாவது ஒன்றுல இரண்டு திரி போட்டு விலைக்கேற்றி வீடு கடை முழுவதும் சாம்பிராணி புகை காட்டி வருவது பண விஷயத்தில் மிக சிறந்த வசியமாகும் வடகிழக்கு மூலையில் குடிக்கும் நீரை வைத்து அதில் எலுமிச்சை ஒன்றை போட்டு வைக்கும் தொடர்ந்து இரண்டு மாதங்கள் செய்து வந்தால் பற்றக்குறை நீங்கி செல்லும் குழிக்கும் மாத சம்பளம் சுய தொழில் வியாபாரம் செய்பவர்கள் யாராகினும் வருவாயில் முதல் செலவாக உப்பு மல்லிகைப்பூ இரண்டையும் வாங்குவதே முதல் செலவாக இருக்க வேண்டும் அப்போது பணப்பற்ற குறை நீங்கி செல்லும் பெருகும் தொழில் விஷயமாக வெளியே செல்லும் போது அருகம்புல் நுனி ஒன்றையோ திருநிற்று பசலை ஒன்றையோ பறித்து பயில் வைத்து செல்ல சென்ற காரியம் நிச்சயம் வெற்றியது சாம்பிராணியும் விதையும் பெண்கடுகும் கலந்து வீட்டில் வியாபாரஸ்தலத்தில் தூவமிட தீரசக்திகள் கந்திஷ்டி தோஷங்கள் நீங்கி தொழில் முன்னேற்றம் அடையும் மகாலட்சுமி நிமிடத்தில் நடமாடுவாள் முக்கியமாக அஷ்டமலட்சுமிகளும் வீட்டில் குடியேற இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க எட்டு திசைகளிலும் சரியாக அமைப்பட்ட வீட்டில் அஷ்டலட்சுமிகளும் குடியேறுவார்கள் நீங்கள் குடியிருக்கும் வீடோ உங்களது ஆரோக்கியத்தையும் வருமானத்தையும் வாழ்க்கையும் தீர்மானிக்கிறது வீட்டின் எந்த திசை பாதிக்கப்பட்டால் எந்த நோய் வரும் என்று தெரிந்து கொள்ளலாம் தோஸ்தாகும் வாடகை வீட்டில் இருந்தபோது ஆரோக்கியமாக இருந்த நபர் சொந்த வீட்டுக்கு வந்த பின்னர் நோயினால் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாகி விடுவார் இதற்கும் வாஸ்து தான் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் ஒட்டுமொத்த குடும்பமும் பாதிக்கப்பட்டு அவர்களுடைய சுமூகமான நடைமுறை வாழ்க்கையில் தடுமாற்றம் ஏற்படும் வாஸ்து நன்றாக இருப்பது பண வருமானத்துக்கு மட்டுமல்ல உடல் ஆரோக்கியத்துக்கும் அவசியம் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பார்கள் ஒருவர் நிறைய சம்பாதித்தும் நோயினால் பாதிக்கப்பட்டு அந்த பணத்தை மருத்துவமனை கொடுத்து கொண்டிருப்பார்கள் ஆம் நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் ஆகிய பஞ்ச பூதங்களை அடிப்படையைக் கொண்டுதான் நம் நாட்டின் அனைத்து கலைகளுமே தோன்றியுள்ளன நம் நாட்டின் கலைகளில் சித்த மருத்துவமும் இயற்கை மருத்துவமும் ஒன்று கூடுவதாலோ அல்லது குறைவதாலோ மனிதனுக்கு நோய் வருகிறது என்றும் வரும்பொழுது அதில் ஆக்சிஜன் நிறைந்திருக்கிறது நீர் நிறைந்திருக்கிறது தென்கிழக்கு மூலையில் இருந்து வரும் காற்றில் வருடத்தின் மிகுந்த நாட்களில் வெப்பம் மிகுந்து காணப்படுகிறது தென்மேற்கு மூலையில் இருந்து வரும் காற்றில் வளர்ச்சி அதிகமாக ஒவ்வொரு வீடும் கிழக்கிலிருந்து சூரிய ஒளி பெறும் வகையில் அமைக்க வேண்டும் சூரிய ஒளி இல்லாவிட்டால் விட்டமின் குறைபாட்டினால் கார்போஹைட்ரேட் புரோட்டீன் கொழுப்பு ஆகியவையில் வளர்ச்சிதை மாற்றங்கள் பாதிக்கப்படக்கூடும் ஒவ்வொரு வீடும் கிழக்கிலிருந்து சூரிய ஒளி பெருமகையில் வகையில் அமைத்தல் வேண்டும் சூரிய ஒளி இல்லையே வைட்டமின் பற்றக்குறையினால் கார்போஹைட்ரேட் புரோட்டீன் கொழுப்பு ஆகியவற்றின் வளர்ச்சிதை மாற்றங்கள் பாதிக்கப்படக்கூடும் மாற்றம் பாதிக்கப்படுவதால் உடலில் உள்ள அனைத்து திசுக்களுமே பொதுவாக பாதிக்கப்படக்கூடும் அடையாளங்களும் அறிகுறிகளும் ஒவ்வொருவருக்கும் பல வகையான நோய்களை குறிப்பாக மாரடைப்பு புற்றுநோய் சர்க்கரை ரத்த போன்றவற்றை ஏற்படுத்தும் சூரிய ஒளியின் மூலம் நாம் பெறும் வைட்டமின் டி நம்மை பல வியாதிகளில் இருந்து பாதுகாக்கிறது கிழக்கு திசையில் சூரிய ஒளியில் உருவாகும் வைட்டமின் டி முக்கிய பங்கு வகிக்கிறது மேலும் இவை இரத்த சோப்பணுக்களின் ஆயிலை அதிகரிக்கவும் உதவுது கிழக்கு பகுதி முழுவதும் அடைப்பட்ட வீட்டில் கண்பார்வைக் கோளாறு தைராய்டு பிரச்சனை வைட்டமின் பற்றாக்குறை மனநலம் தொடர்பான பிரச்சனைகள் ரத்த சோகை நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு ஏற்படும் வடக்கு பகுதி முழுவதும் அடைப்படும் போது மனநல பாதிப்பு மூளை தொடர்பான அனைத்து விதமான நோய்களும் ஏற்படும் பக்கவாதம் ஏற்படும் ஆண்களுக்கு அவசியம் கிழக்கு திசையின் சூரிய ஒளியால் உருவாகும் வைட்டமின் டி சத்துக்களினால் ஆணின் விந்து சந்தி அதிகரிக்கும் மேலும் குழந்தைகளுக்கு அதிகாலை சூரிய ஒளி உடல் வளர்ச்சியையும் எலும்புகள் வளர்ச்சி அடையவும் பார்வை கோளாறுகள் ஏற்படாமலும் தடுக்கிறது எனவேதான் குழந்தைகளை கால நேரத்தில் வெயிலில் காண்ப பழக்கம் இன்றும் பின்பற்றப்படுகிறது எந்த திசையில் என்ன அமைக்கலாம் நம் வீட்டு வடக்கு கிழக்கு திசையில் காலியிடம் விட வேண்டும் விளையாட்டு மைதானங்கள் நீச்சல் குளங்கள் பூங்காக்கள் காலியிடங்களோ மைதானங்களோ மேற்கையும் தெற்கேயும் இருக்கக்கூடாது தெற்கில் அதிக காலியிடங்கள் பள்ளங்கள் அந்த வீட்டில் உள்ள பெண்களுக்கு நோய் பாதிப்பு ஏற்படும் மேற்கில் அதிக காலியிடம் இருந்தால் அந்த வீட்டின் ஆண்களை பாதிக்கும் இதில் பெண்களின் ஆரோக்கியம் வடக்கு திசை செலுவளத்தை வளத்தை தரும் மகிழ்ச்சி அறிவு ஆற்றல் பெண்களின் வாழ்க்கை ஆகியவற்றை குறிக்கும் வடகிழக்கு உடல்நலம் அறிவு முன்னேற்றம் புகழ் செல்வம் ி ஆகியவற்றை குறிக்கும் கிழக்கு ஆண்களின் உயர்வுக்கும் புகழுக்கும் உரிய திசை அறிவு ஆற்றல் தந்தை கௌரவம் பதவி ஆகியவற்றை குறிக்கும் திசையாகும் ஆண்களுக்கு பாது தெற்கு பெண்களின் தன்மை நீதி நேர்மை உடல் ஆரோக்கியம் ஆகியவற்றை குறிக்கும் இது தென்மேற்கு புத்திரபாக்கியம் பாக்கியம் குடும்பத் தலைவன் மூத்த மகன் மூத்த மகள் ஆகியவர்களின் குணங்கள் உடல்நலம் நல்லெண்ணம் தொழில் ஆகியவற்றை குறிக்கும் மேற்கு ஆண்களின் புகழ் கௌரவம் உடல்நலம் ஆகியவற்றை குறிக்கும் வடமேற்கு குடும்ப உறவுகள் உடல் உறவுகள் மன நிம்மதி நட்பு வியாபாரம் வழக்குகள் அந்தஸ்து ஆகியவற்றை குறிக்கும் தென்கிழக்கு சுபகாரியம் பெண்களின் உடல்நலம் ஆண்களின் நன்னடத்தை காமம் கலைகளில் தேர்ச்சி ஆகியவற்றை குறிக்கும் இதையும் பாதிக்கும் ஆம் வீட்டின் தெற்கு பகுதியில் வாஸ்து தவறாக இருந்தால் வீட்டில் உள்ள பெண்களின் உடல்நலம் மட்டும் பாதிக்கப்படும் கர்வப்பை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும் இரத்த நாளங்கள் தொடர்பாக அனைத்து விதமான நோய்களும் ஏற்படும் கேன்சர் குடல் சம்பந்தமான அனைத்து விதமான நோய்களும் ஏற்படும் தென்மேற்கு பகுதியில் தவறாக அமைந்தால் கிட்னி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும் ஆண்களுக்கு இதையும் பாதிக்கும் முக்கியமாக பெண்களுக்கு ஏற்படும் மேற்கு மற்றும் வடமேற்கு தவறாக இருக்கும் பட்சத்தில் எலும் மத்தியில் பிரச்சனை ஏற்படும் முழங்கால் வலி மூட்டு அறுவை சிகிச்சை செய்வது கால்களில் அடிக்கடி முறிவு ஏற்படுவது கைகளில் அடிக்கடி முறிவு ஏற்படுவது கால்பாதங்களில் அடிக்கடி பிரச்சனை வருவது மனநலம் கெடுவது கண்பார் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவது அகற்ற வேண்டியிருக்கும் குழந்தை பாக்கியம் பாதிக்கும் வீடு வீடு அமைப்பில் தவறு அந்த தவறான அமைப்புக்கு உண்டான நோய் ஏற்படும் வாஸ்துக்கோளர்களை சரிசெய்தால் நோய் பாதிப்பிலிருந்து தப்பிக்கலாம் இதில் வாஸ்து தோஷம் நீக்கும் பரிகாரம் வீட்டின் வடகிழக்கில் துளசி நந்தியாவட்டை போன்ற பூச்சி செடிகள் வளர்க்கலாம் பூஜை அறையில் வளம்புரி சங்கு சால வைத்து பூஜை செய்யலாம் பூஜைகளின் மூலம் வாஸ்து தோஷங்களை நீக்கலாம் வீட்டின் பூஜை அறையில் தினமும் விலைக்கேற்றி ஊதுவத்தி காமித்து சாய் படங்களுக்கு பூஜை செய்து வந்தாலே போதும் எந்த தீய சக்தியும் அண்டாது தினமும் காலையில் கிழக்கு நோக்கி தீபமேற்றி ஓம் நமோ வாத்து புருஷாய நமக என மந்திரத்தை முறை தவியுங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமை மாலையில் வீடு முழுவதும் சாம்பிராணி புகையை போட்டு கந்தசஷ்டி கவசம் சிவபுராணம் லலிதா சகஸ்ரநாமம் விஷ்ணு சகஸ்ரநாமம் காயத்ரி மந்திரம் போன்ற ஸ்லோகங்களை ஒலிக்கி வைப்பது அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீக்கி உங்களை செழிப்போடு வைத்திருக்கும் முக்கியமாக பார்க்கடலில் வாசம் செய்பவர் மகாலட்சுமி எங்கும் நீக்கம் வர பார்க்கடலில் முழுவதுமாக இருப்பது உப்பாகும் எனவே இந்த உப்பில் மகாலட்சுமி என்றும் நிறைந்திருக்கிறார் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறது அதனால்தான் எல்லா விஷயத்திற்கும் கல்லுப்பு பயன்படுத்தப்படுகிறது ஆரோக்கியத்திற்கும் தூளுப்பை விட கல்லூப்பு தான் சிறந்தது என்று விஞ்ஞானமும் கூறுகிறது வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் எல்லோரும் கல்லுப்பை முதலில் பயன்படுத்தத் துவங்க வேண்டும் கல்லூப்பை கைகளால் எடுத்து சமைக்கும் பொழுது சமையலும் ருசிக்கும் குடும்பமும் பொருளாதார முன்னேறும் என்கிற ஒரு சூட்சியமான குறிப்பு உண்டு முந்தைய காலங்களில் எல்லாம் நம்முடைய பின் கல்லூப்பை கைகளால் எடுத்து அளவாக போடுவதை நாம் பார்த்திருக்கிறோம் ஆனால் இன்று தூளுப்பை பயன்படுத்த துவங்கியதால் பல பிரச்சனைகளுக்கு சிறிய கல்லூப்பை நிரப்பி வீட்டு வாசலுக்கு ஏதாவது ஒரு இடத்தில் வைத்துவிட்டால் போதும் வீட்டுக்குள் சக்திகள் அணுகாது என்கிற ஒரு பரிகாரமும் உண்டு சிலருடைய வீட்டுக்கு வாசலே இது போல செய்து வைத்திருப்பதை நாம் காண முடிகிறது வெளியில் இருந்து வீட்டை பார்ப்பவர்களுடைய கந்திஷ்டி கழியும் என்பதாலும் சக்திகள் வீட்டுக்குள் நுழையாது என்பதாலும் இவ்வாறு அகல் விளக்கில் கல்லுப்பு நிரப்பி வைக்கப்பட்டிருக்கிறது கல்லுப்பை நிரப்பி வரவேற்பு எங்கேயாவது ஒரு முலையில் வைத்தாலும் செல்வம் பெருகுவதாக ஒரு நம்பிக்கை உண்டு ஆனால் இதை கண்ணாடி போட்டு வைக்க வேண்டும் அதே போல கல்லுப்பு பிங்கான் ஜாடிகளில் வைப்பது ரொம்பவே விசேஷமான சக்திகளை கொடுக்கக்கூடியது உங்களுடைய அடுப்புக்கு வலது புறத்தில் கல்லூப்பை பெரிய ஜாடிகளில் வைத்திருக்க வேண்டும் பெரிய பெரிய ஜாடிகளில் உப்பு ஊர்காய் போன்றவற்றை நிரப்பி வைத்திருந்தால் அங்கு செல்வம் பெருகும் என்பது ஐதீகம் குபேரவாசம் உண்டாகும் இதனால் பணம் செல்வம் குழிக்கும் அதுபோல கல்லுப்பை நீங்கள் பூதையறையிலும் வைக்க வேண்டும் பூதையறையில் பித்தளை செம்பு அல்லது வெள்ளிக்கிணத்திலும் நீங்கள் நிரப்பி வைக்கலாம் தினமும் வைக்க முடியாவிட்டாலும் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமிக்கு பூஜை பொழுது கல்லுப்பை வைத்து பூஜை செய்ய வேண்டும் அதுபோல அன்னபுரனுக்கு அரிசி படியில் இருந்து முழுவதுமாக அரிசியை நிரப்பி வைத்து பூஜை செய்தால் வறுமை நீங்க செல்வம் குழிக்கும் என்பது நம்பிக்கை நாம் எதை பெருக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதுவும் பூஜை அறையில் இருக்க வேண்டும் பூஜை செய்யும்பொழுது எப்பொழுதும் சிறிதளவு பணத்தை வைத்து பூஜை செய்யுங்கள் பெரிய பெரிய பூஜைகளில் மட்டுமே இதை நாம் செய்து வருகிறோம் ஆனால் ஒவ்வொரு வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமையிலும் நாணயங்கள் பணத்தை வைத்து பூஜை செய்து வந்தால் மேலும் மேலும் பணமானது நம்மிடம் பெருக துவங்கும் வீண் செலவுகள் வராது என்பது நியதி